பன்னெண்டு வருஷம் கழிச்சு வந்தாலுமே கூட தமிழ் சினிமால மிகப்பெரிய ஹிட்டு கொடுக்க முடியும் அப்படின்றதுக்கு எடுத்துக்காட்டா அமைஞ்சிருக்க படம் தான் இந்த மதகஜராஜா படம். இந்த படம் சுந்தர்சியோட இயக்கத்துல விஷால், அஞ்சலி, வரலட்சுமி, சந்தானம் கூட்டணியில உருவாகி இருக்கக்கூடிய படம். பொங்கலை முன்னிட்டு ஜனவரி பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு தியேட்டர்ல இந்த படம் வெளியாகி ரசிகர்கள் மத் ரசிகர்களோட மத்தியில பெரும் அளவுல வரவேற்பை பெற்றிருக்கு. அதுலயும் குறிப்பா இந்த படத்துல இடம் பெற்றிருக்கக்கூடிய காமெடி காட்சிகள்லாம் பெரிய லெவல்லையே ஒர்க் அவுட் ஆகி மக்கள் கிட்ட ரீச் ஆகியிருக்குன்னு தான் சொல்லணும். பல நாட்களுக்கு அப்புறமா ரசிகர்களுக்கு கமர்ஷியல் சைட்லையும் என்டர்டைனிங்கா ஒரு தரமான விருது வச்ச மாதிரி இந்த படம் ரசிகர்களுக்கு அமைஞ்சிருக்கு. இந்த படத்தை ரசிகர்கள் செம்மையா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. இதுவரைக்குமே அதிக அளவுல வன்முறை, அடிதடி, ரத்தம், பிரம்மாண்டம் அப்படின்ற மாதிரியான படங்களையே பார்த்து ஆடியன்ஸ் எல்லாருமே அப்செட் ஆயிருக்கக்கூடிய நிலையில கோலிவுட்ல நகைச்சுவைக்கான இடம் அப்படின்றது வறட்சியாவே இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்க சமயத்துல புத்துணர்ச்சி கொடுக்கிற மாதிரி வந்திருக்க இந்த படம் வசூல் சைட்லயுமே கூட சக்கப்போடு போட்டு மிரட்டி இருக்கு. அதே மாதிரி இந்த கூட்டணி மறுபடியுமே இணையணுன்ற ஆசை ரசிகர் மத்தியில எழுந்திருக்கு. ஒன்பது நாட்களை கடந்து வந்திருக்கக்கூடிய இந்த மதகஜராஜா படம் பாக்ஸ் ஆபீஸ்ல எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்னு ஒரு அப்டேட் வெளியாகி இருக்கு. இந்த படம் உலக அளவுல நாற்பத்தி அஞ்சு கோடியை வசூல் பண்ணியிருக்கான். கூடிய சீக்கிரமே ஐம்பது கோடியை ரீச் பண்ணி வசூல்ல சாதனை படைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதோட இது எல்லாத்தையுமே விட இனிமே ஹீரோவா மட்டும்தான் நடிப்பேன்னு சொல்லி அதையும் ஃபாலோ பண்ணிட்டு வந்த சந்தானம் எந்த ஒரு ஈகோவுமே பார்க்காம மறுபடியும் காமெடியில கலக்கணும் அப்படின்றதுதான் ரசிகர்கள் எல்லாரோட ஆசையுமே. அது இப்போ நிறைவேறவும் போகுது. ஆல்ரெடி இது போல ஒரு எண்ணத்துல தான் இருந்திருக்காரு சந்தானம். இப்போ முடிவே செஞ்சுட்டாராம், இனிமே காமெடி ரோல்ல இறங்கி கலக்கிறதுன்னு. அதுபடி மே மாசம் அவருடைய டிடி நெக்ஸ்ட் லெவல் படம் வெளியாக இருக்கு. அதுக்கு அடுத்ததா விஷாலோட இணைஞ்சு ஒரு படமும், அதே போல ஆர்யாவோட ஒரு படமும், ரவி மோகனோட ஒரு படமும் நடிக்க போறதா உறுதியாகி இருக்கு. இதனால சந்தானத்தோட ரசிகர்கள் எல்லாருமே செம கொண்டாட்டத்துல இருக்காங்க. அதோட இந்த பெருமை எல்லாமே சுந்தர்சிக்கு தான் சேரணும். மதகஜராஜா படம் மட்டும் வெளியாகலைன்னா இந்த மாற்றம் எதுவுமே நிகழ்ந்திருக்காதுன்னு ரசிகர்கள் எல்லாருமே இந்த படத்துக்கு வாழ்த்து தெரிவிச்சுட்டு வராங்க. இதை பத்தி உங்களுடைய ஒப்பீனியனை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணிட்டு அப்படியே வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு இது மாதிரியான அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க Tamil Reports சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.